பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. வணக்கம், நான் உங்கள் பெருந்துறையான் ராதாகிருஷ்ணன். Maraneri Nambi, Periyalwar, Vadakku Thiruveethi Pillai, வாதிகேசரி அழகிய மணவாளஜீயர், Nada Munigal, Thirukkannamangai Andan, Thirumalisai Annavappangar, இந்த மகானுபாவர்களெல்லாம் ஆனி மாசத்துல அவதரிச்ச வைஷ்ணவ அடியார்கள். இவர்களுடைய திவ்ய சரித்திரங்களுடைய சுருக்கத்தை அடுத்தடுத்து இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க இருந்தீங்கன்னா இந்த Velga Bharatham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ஸ்ரீ வைஷ்ணவ ஆழ்வார்கள் ஆச்சாரியார்களில் Maraneri Nambi, மாறன் நம்மாழ்வார். தன் குணங்களால மாறனுக்கு நேரானவராய் இவர் இருந்ததால மாறன் நேர் மாறனேரி நம்பியானார். ஆனி மாசம் ஆயில்ய நட்சத்திரத்துல பாண்டி நாட்டு புராந்தகங்கிற கிராமத்துல திரு அவதாரம் பண்ணினவர். ஆடி மாத ஆயில்யம் தான் இவர் திருநட்சத்திரம்னு ஒரு நூல் குறிப்பிடுது. இவர் ஸ்ரீ வைஷ்ணவ நெறிகள், புராணங்கள், அருளி செயல்கள் எல்லாத்தையும் தன்னோட ஆச்சாரியாரான ஆளவந்தார் மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டவர். ஸ்ரீரங்கத்துல கோயில் பிரகாரத்திலே ரொம்ப காலம் வாழ்ந்து வந்தார். தான் ஒரு வைஷ்ணவராக இருந்தாலும் தன்னை சேர்ந்தவர்கள், தன் உறவினர்கள் பலரும் அந்த நெறிக்கு இன்னும் வராமல் இருந்ததுனால தன்னோட அந்திம காலத்துல இறைவனுக்கு ஆகுதியா கொடுக்க வேண்டிய தன்னோட தேகத்தை அவங்கள்ட்ட சேர்த்துடக்கூடாது, பெரிய நம்பியே தனக்கு எல்லா இறுதிச் சடங்குகளையும் செய்யணும் அப்படின்னு பெரிய நம்பிகள்கிட்ட வேண்டிக்கிறார். பெரிய நம்பிகளும் இவருடைய அந்திம சடங்குகளை எல்லாம் செஞ்சு வைக்கிறார். மாறனேரி நம்பியோ நாலாம் வர்ணத்தை சேர்ந்தவர். பெரிய நம்பிகள் அவருக்கு ஈமச்சடங்குகள் செய்து வைச்சதை ஒரு குறையா கருதி அதை பற்றி ஸ்ரீமத் ராமானுஜர்கிட்ட சில வைஷ்ணவர்கள் முறையிட்டாங்க. ஸ்ரீமத் ராமானுஜரும் பெரிய நம்பிகளை அணுகியதற்கான காரணத்தை கேட்டார். அதன் மூலமாக பெரிய நம்பிகள் சொன்ன பதில் இந்த வைஷ்ணவ சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய பேருண்மையா அமைஞ்சது. பயிலும் சுடரொளி, நெடுமார்க்கடிமை, இது மாதிரி திருவாய்மொழி பதிகங்கள்ல நம்மாழ்வார் பக்தர்களுக்கு பணிவிடை செய்யறதோட சிறப்பை எல்லாம் எடுத்து விவரிச்சிருக்கார். அதெல்லாம் வெறும் தத்துவம் கிடையாது. ஆச்சாரியார்கள் ஆழ்வார்கள் சொன்னதை வாழ்க்கையில முடிஞ்ச வரையிலும் நம்ம கடைபிடிக்கணும். அதனால மாறனேரி நம்பிங்கிற ஒரு சிறந்த மகாவிஷ்ணு பக்தருக்கு தான் ஈமக்கிரியைகள் செஞ்சதுல எந்த தவறுமே இல்லை அப்படின்னு பெரிய நம்பிகள் எடுத்து விளக்குறார். க்ஷத்திரிய வர்ணத்துல ஒரு பேரரசனாக சக்கரவர்த்தியாக விளங்கின ஸ்ரீராமர் ஒரு பறவை இனத்தைச் சேர்ந்த ஜடாயுவுக்கு ஈமச்சடங்குகள் செய்ததை பெரிய நம்பிகள் எடுத்து காட்டினார். இந்த விஷயங்களை பெரிய நம்பிகள்கிட்ட கேட்ட ஸ்ரீமத் ராமானுஜர் அந்த வைஷ்ணவர்கள்ட்ட போய் இதையெல்லாம் விளக்கவே அவர்கள்லாம் சமாதானம் அடைஞ்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. உண்மையை உணர்ந்தா ஏத்துக்கத்தானே வேணும். மனிதர்கள் பாகவத நிலைக்கு, அதாவது பகவானுடைய பக்தர்கள்ங்கிற நிலைக்கு உயர்ந்துட்டா வர்ணபேதங்கள்லாம் அடிபட்டு போகுதுங்கிறது இவருடைய வாழ்க்கை நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து. இவர் பரமபதிச்சது ஸ்ரீரங்கத்திலிருந்து. இவருக்கான தனியன், அதாவது புகழ் மாலை, யாமுனாச்சாரிய சத் சிஷ்யம் ரங்கஸ்தல நிவாசினம் ஞான பக்தியாதி ஜலதிம் மாறனேரி குரும் பஜே.
Periyalwar. மற்ற ஆழ்வார்கள்லாம் மனித குலத்தோட உயர்ச்சிக்காக பாட, பெரியாழ்வாரோ பகவானுடைய பாதுகாப்பை வேண்டியும் அவருக்கு மங்களம் உண்டாக வேணும்னு பாடினவர். Periyalwar ஆனி மாசம் சுவாதி நட்சத்திரத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல விஷ்ணு சித்தருங்கிற பெயரோட அவதரிச்சவர். பெருமாளுடைய பரம்பொருள் தன்மையிலேயே ஊனி இருந்து அதை நிரூபித்த பெருமை இருந்ததுனால இவர் கருடாம்சர். பெருமாளுக்கு நந்தவனம் அமைச்சு பூக்கட்டி தொண்டு செய்தவர். வடபத்திர சாயிங்கிற பெருமாளுக்கு, அதாவது ஆலிலை துயில் கொண்டோனுக்கு நந்தவனம் அமைச்சு பூமாலை கட்டி ஒரு மாலாகாரராக திருத்தொண்டு செஞ்சவர் Periyalwar. ஸ்ரீவல்லபதேவன்கிற பாண்டியராஜன்ட்ட கங்கை நீராடிட்டு வந்த ஒரு அந்தணன் இறப்புக்கு பின்னால நல்ல நிலையை அடைகிறதற்காக இப்பவே உழைக்கணும் அப்படிங்கிற கருத்துப்பட ஒரு ஸ்லோகத்தை சொன்னான். உடனே அந்த மன்னனும் பரம்பொருள்ங்கிறது யார், பரம்பொருளை அடைகிறதுக்கு வழி என்ன அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதில் தேடி தன்னோட குருவாக இருந்த செல்வ நம்பியை அணுகி கற்றறிந்தோர் சபையை கூட்டுறான். பெரியாழ்வாரோட கனவுல எம்பெருமான் தோன்றி தன்னுடைய பரத்துவத்தை நிரூபணம் பண்ண சொல்லி மதுரைக்கு போக சொல்றார் அவரை. மதுரைக்கு வந்த Periyalwar வார்த்தைகளுக்கெல்லாம் ஆனா எப்படி முதலானதாக அமைந்திருக்கிறதோ அதோட எல்லா பொருள்களுக்கும் அதுபோல மகாவிஷ்ணுவே உற்பத்தி ஸ்தானம் அப்படிங்கிறத பகவத்கீதை, விஷ்ணு புராணம், நாரத புராணம், தைத்திரிய உபனிஷதம் இதையெல்லாம் கொண்டு ஆணித்தரமா நிரூபிக்க மன்னன் பரிசை வெல்பவருக்காக கொடுக்க கட்டி வச்சிருந்த பொற்கிழியானது உத்தரத்திலிருந்து கீழ் நோக்கி இறங்கி பெரியாழ்வார்கிட்ட வந்து சேர்ந்தது. Periyalwar தந்த விளக்கங்களால தெளிவடைஞ்ச மன்னன் அவரை யானை மேலே ஏற்றி நகர்வலம் கொண்டு போனான். அதை பார்த்து பரவசப்படுறதுக்காக எம்பெருமான் தேவிமார்களோட கருட வாகன ஆரூடராக வர்றார். அந்த எம்பெருமானுக்கு கண்ணெச்சில் பட்டுடாம இருக்கணுமேன்னு பயந்து ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து Periyalwar பல்லாண்டு பாடுறார் பகவானுக்கு. அப்படி மங்களாசாசனம் செஞ்சதோட இல்லாமல் தன் மகளான ஆண்டாளை எம்பெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அதன் மூலமாக எம்பெருமானுக்கு மாமனார் ஸ்தானத்தையும் அவர் அடைகிறார். திருப்பல்லாண்டு பாடின இவர் தன் திருவாயாலேயே கண்ணன் எம்பெருமானுடைய தாய்மார்கள் தேவகி யசோதை ஸ்தானங்கள்ல இருந்து திருமொழியையும் பாடினார். மற்ற எல்லா ஆழ்வார்களுக்கும் போலவே இவருக்கும் விஸ்வக்சேனர் தான் ஆச்சாரியர். சென்று கிழி அறுத்து மால் தெய்வமென்றான் வாழியே, வில்லிபுத்தூர் நகரத்தை விளக்கினான் வாழியே, வேதியர்கோன் பட்டர்பிரான் மேதினியில் வாழியேன்னு இவரோட வாழி திருநாமம் இவரை வாழ்த்தும். இவர் திருப்பரமபதம் ஏகினது அழகர் கோயில்னு சொல்லப்படுற திருமாலிருஞ்சோலையிலிருந்து. Vadakku Thiruveethi Pillai ஸ்ரீரங்கத்துல ஆனி மாசம் சுவாதி நட்சத்திரத்துல திருவவதாரம் பண்ணினவர். ஆனிதன்னில் சுவாதி நன்னாள் அவதரித்தவன் வாழியேங்கிறது அவருடைய வாழி திருநாமத்துல வர்ற வரிகள். இவர் ஸ்ரீகிருஷ்ண பாதருங்கிற இயற்பெயரோட தோன்றினவர். நம்பிள்ளையோட கதாகாலட்சேபமான வைஷ்ணவ சம்பிரதாய புராணங்கள், இதிகாசங்கள், அருளி செயல்கள் எல்லாவற்றின் மேலேயும் ரொம்ப ஈடுபாடோடு இருந்து கேட்டவர். அந்த நம்பிள்ளை தான் இவருக்கு ஆச்சாரியரும் கூட.
ஸ்ரீரங்கத்துல நம்பிள்ளை பகல்ல திருவாய்மொழிக்கு சொல்ற விளக்கங்கள் எல்லாம் கேட்டு மாலையில தன் இல்லத்துல போய் இருந்து தன்னுடைய நினைவாற்றல் மூலமா அதையெல்லாம் ஏடுபடுத்தியவர் இவர். இப்படி கிடைத்ததுதான் ஈடு 36,000 படிங்கிற ஒரு அற்புதமான வைஷ்ணவ கிரந்தம், அதாவது நூல். சடகோபன் திருமொழிக்கு ஈடு சாற்றினான் வாழியேன்னு இவருடைய வாழ் திருநாமம் பேசும். திருமணமாகி இருந்தாலுமே தாம்பத்தியத்துல ஈடுபாடு இல்லாம இருந்த இவரோட நிலைமையை பத்தி நம்பிள்ளையை அணுகி இவரோட தாயார் முறையிட, நம்பிள்ளையும் வடக்கு திருவீதி பிள்ளையை கருணையோட அழைச்சி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தோட செழுமைக்காக அவரை அவருடைய இல்லாளோட ஏகாந்தத்துல இருக்கணும்னு நியமிச்சார். அதன் மூலமா தன்னோட ஆச்சாரியன் சொல்லை தட்டாமல் நடந்து கொண்ட இவருக்கு ஒரு ஆண் குழந்தை திருவவதாரமானது. அவர்தான் பின்னால பிள்ளை லோகாச்சாரியார் என்று அறியப்பட்டவர். நல்ல உலகாரியனை நமக்கு அளித்தான் வாழியேன்னு இவரோட வாழி திருநாமம் இந்த தகவலை பேசுகிறது. பிறகு ஸ்ரீரங்கநாதரான நம்பெருமாளுடைய பெருங்கருணையினால இவருக்கு அழகிய மணவாளங்கிற திருநாமத்தோட ஒரு குழந்தை அவதாரம் ஆனது. அது பின்னால அழகிய மணவாள பெருமாள் நாயனார்னே பெயர் பெற்றது. வடக்கு திருவீதி பிள்ளையோட இந்த ரெண்டு குழந்தைகளுமே சிறந்த ரத்தினங்கள், பின்னால சிறந்த ஆச்சாரியார்கள். தந்தையான வடக்கு திருவீதி பிள்ளைக்கே இவர்கள் சிஷ்யர்கள். தன் குருவான நம்பிள்ளையோட காலத்துக்கு பிறகு ஸ்ரீ வைஷ்ணவ நெறிகளை எல்லாம் பரப்புற பணியில Vadakku Thiruveethi Pillai ஈடுபடுறார். தன்னோட யதீந்திர பிரவண பிரபாவம் அப்படிங்கிற நூல்ல அகங்காரத்தை நீக்கிட்டு பார்த்தா ஆத்மா இறைவனுக்கு அடிமைதான்ங்கிற உண்மை பளிச்சுன்னு விளங்கும்னு எடுத்து சொல்றார். சத்தான ஒரு ஆச்சாரியரோட அபிமானத்தை பெறுறதன் மூலமா இந்த சம்சார சாகரத்திலிருந்து விடுபட்டுடலாம்ங்கிறது இவரோட கருத்து. இந்த ஆச்சாரியார் பரமபதிச்சது ஸ்ரீரங்கத்திலிருந்து. கலியுகத்தோட கொடுமைகளை கடந்து போகணும், அதிலிருந்து விடுபடணும்னா ஸ்ரீகிருஷ்ண பாத பதாப்ஜே நமாமி சிரசா சதான்னு இந்த ஆச்சாரியரோட பாதங்களை பத்திக்கணும்னு இவரோட தனியன் சொல்லும், புகழ்மாலை சொல்லும். வாதிகேசரி அழகிய மணவாளஜியர். ஆச்சாரியாரோட கடாட்சத்தினால ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு உயர்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிறதை விளக்குவதற்கு இவருடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான சான்று. சுந்தர ஜாமாத்ரு முனே பிரபத்தியே சரணாம்புஜம். சுந்தர ஜாமாத்ரு முனே என்ற பேர் உள்ள அழகிய மணவாள ஜீயர், வாதிகேசரி அழகிய மணவாள ஜீயர். இவர் அம்பாசமுத்திரத்துல உள்ள மன்னார் கோயில்ல ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்துல வரதராஜருங்கிற இயற்பெயரோட திருவதாரம் பண்ணினவர். தொடக்கத்துல கல்வி அறிவு குறைவுனால பிறரால ஏசப்பட்டவர், இகழப்பட்டவர், இவர் பரிகசிக்கப்பட்டவர். பிறகு தன் குருவான பெரியவாச்சான் பிள்ளைகிட்ட ஸ்ரீ வைஷ்ணவ இலக்கியங்கள் கிரந்தங்கள் எல்லாவற்றையும் கற்று தெளிஞ்சார். தன் குருவோட கடாட்சத்தினால மிகச்சிறந்த வாதியாகி வாதாடுறதுல சிங்கம் அப்படிங்கிற பொருள் உள்ள வாதி கேசரி அழகிய மணவாளஜியராகவே உருவெடுத்தார்.
முசல கிசலம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிரந்தத்தை எழுதி தன்னை பரிகசிச்சவங்கள்ட்டயே கொடுத்து படிக்க வச்சு பிரமிக்க வச்சார் அவங்கள. சங்கு சக்கர முத்திரை, திருமண் காப்பு, தாசநாமம், மந்திர தீட்சை, யஜ்ஞம் இதெல்லாம் அடங்கின சமாசிரயணத்தை இவருக்கு பெரியவாச்சான் பிள்ளை செய்து வச்சார். நாயனார் ஆச்சான் பிள்ளை இவருக்கு ஸ்ரீ வைஷ்ணவ கிரந்தங்களான அருளிச் செயல்கள், இலக்கியங்கள் எல்லாவற்றையும் கற்பிச்சு கொடுத்தார். நம்மாழ்வாரோட திருவாய்மொழிக்கு இவர் 12,000 படி வியாக்கியானம் செஞ்சிருக்கார். இந்த 12,000 படி வியாக்கியானம் ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள 12,000 ஸ்லோகங்களுக்கு நிகரானது. இதுல திருவாய்மொழிக்கு வார்த்தைக்கு வார்த்தை இவர் அர்த்தம் சொல்லியிருக்கார். போதமுடன் மாறன் மறையின் பொருள் உரைத்தது ஏதமில் 12,000ங்கிறது இதனுடைய சிறப்பை சொல்லுது. ஸ்ரீமத் பகவத்கீதையோட கொள்கைகளை விளக்கி பகவத்கீதையோட ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் தமிழாக்கி ஸ்ரீமத் பகவத்கீதை வெண்பான்னு தமிழ்ல அற்புதமான நூல் கொடுத்திருக்கார் இவர். வாதிகேசரி அழகிய மணவாள ஜீயரோட சிஷ்யர் திருமாலை ஆண்டான். திருமாலை ஆண்டானோட வம்சத்துல வந்தவர் தான் யாமுனாச்சாரியார். அவர் தத்துவபூஷணம், பிரமேய ரத்னம்ங்கிற அதி அற்புதமான கிரந்தங்களை, வைஷ்ணவ நூல்களை தந்திருக்கார். இவர் ஸ்ரீரங்கத்திலிருந்து பரமபதம் அடைஞ்சவர். Nada Munigal பேர்லேயே தெரியும் இவர் இசை வல்லவர் அப்படின்னு. 4000 இசைக்கருவிகளை ஒரே நேரத்துல வாசிச்சு அது ஒண்ணு ஒன்னையும் தனித்தனியாக இனம் கண்டு சொன்னவர் இவர். அப்படிப்பட்ட ஆற்றல் படைச்சவர். ஒரு அரசன் தன்னுடைய மனைவிமார்களோட இவரை ஒரு முறை சந்திக்க வர்றார். இவரோ யோகத்துல இருக்கார். இவர் யோகத்தை கலைக்கக்கூடாதுன்னு அவங்க திரும்பி போயிடுறாங்க. யோகனிஷ்ட கலைஞ்ச இவர் வந்தது கண்ணனும் கண்ணனும் பெருமானுடைய கோபியர்களும் அப்படின்னு கருதி அவங்க பின்னாலேயே ஓடுறார். அந்த ராஜா வேட்டையாடிட்டு இன்னொரு முறை தன் மனைவியோடையும் ஒரு வில்லாளியோடையும் ஒரு குரங்கோடையும் இவரை தரிசிக்க வர, இவரோ வந்தது ஸ்ரீராமர், ஸ்ரீலக்ஷ்மணர், அனுமன், சீதாதேவி அப்படின்னு கருதி தன்னுடைய பக்தி பாவத்தினால அவங்க பின்னாலேயே ஓட ஆரம்பிச்சிடுறார். அவங்க இவருடைய கண் பார்வையிலிருந்து மறைஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள பகவானாகவே உணர்ந்த இவர் பகவானை பிரிஞ்சிருக்க முடியாம மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறார். அந்த இடத்திலேயே பரமபதிச்சிடுறார். வீரநாராயணபுரம்ங்கிற காட்டுமன்னார் கோயில்ல ஆனி மாசம் அனுஷ நட்சத்திரத்துல ஈஸ்வரப்பட்டாழ்வாரோட திருக்குமரரா இவர் அவதரிச்சார். இவரால தான் வைஷ்ணவ அருளிச் செயல்களான ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்ரீங்கிற செல்வமே நமக்கு கிடைச்சது. மேல்கோட்டை திருநாராயணபுரத்திலிருந்து வீரநாராயணபுரமான காட்டுமன்னார் கோயிலுக்கு சில வைஷ்ணவர்கள் வந்திருந்து ஆறாவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே அப்படின்னு தொடங்குகிற 11 பாசுரங்களை சேவிச்சாங்க.
அவங்க வழிகாட்டுதல் பெயரால திருக்குருகூருங்கிற ஆழ்வார் திருநகரிக்கு போய் அங்கே மதுரகவி ஆழ்வாரோட சிஷ்யரான பராங்குசதாசரை சந்திச்சு அவர்கிட்ட கண்ணி நுண் சிறுத்தாம்பால் கட்டுண்ணப்பட்டன்னு தொடங்குற 11 பாசுரங்களை இந்த ஆச்சாரியார் கத்துக்கிட்டார். தான் கத்துக்கிட்ட அந்த கண்ணினுண் சிறுத்தாம்பு பாசுரங்களை திருப்புளி ஆழ்வாரான நம்மாழ்வார் வீட்டிருந்த புளியமரத்தடி அந்த இடத்துல இருந்து 12,000 முறை தன்னுடைய யோகத்தினால சேவிச்சார். இவருக்கு நம்மாழ்வார் பிரத்யட்சமாகி அருளி செயல்களான 4000 திவ்ய பிரபந்தங்களையும் கற்றுக் கொடுக்கிறார். அப்படி தான் பெற்ற 4000 திவ்ய பிரபந்தங்களை முதலாயிரம், இரண்டாம் ஆயிரம், இயற்பானெல்லாம் வகைப்படுத்தினவர் இவர்தான். இவருடைய மருமக்களான கீழேகத்தாழ்வான், மேலேகத்தாழ்வான் மூலமா இந்த 4000 திவ்ய பிரபந்தங்களையும் இவர் பிரச்சாரம் பண்ணினார். அருளி செயல்களை இறைவன் முன்னால அபிநயம் பிடிச்சு பாடுற முறைக்கு அரையர் சேவைன்னு பேரு. அதை தொடங்கி வச்சவர் இவர் தான். இவர் தொடங்கி வச்ச அந்த அரையர் சேவை இப்பொழுதும் ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கத்திலெல்லாம் அற்புதமா நடந்துகிட்டு இருக்கு. Thirukkannamangai Andan, உபாயம் உபேயம் இது ரெண்டையும் அற்புதமா விளக்குறது இவருடைய வாழ்க்கை வரலாறு. உபாயம் பகவானை அடைகிற வழி, உபேயம்ங்கிறது குறிக்கோள், அதாவது பகவானுக்கு தொண்டு செய்கிறதே குறிக்கோள். பகவானும் தேவியுமாக இணைந்திருக்கக்கூடிய அந்த தெய்வீக திருக்கோலத்துக்கு தொண்டு செய்கிறது. தன்னோட செயல்களையெல்லாம் விட்டொழிஞ்சு பகவானே தனக்கு தஞ்சம்னு அந்த திருக்கண்ணமங்கையில எழுந்தருளி இருக்கிற பக்தவத்சல பெருமாளை இவர் தஞ்சமடைகிறார். ஒரு நாள் ஒரு நாயை ஒருத்தர் அடிச்சிடுறார். அதை பார்த்த நாயோட எஜமானருக்கு கோபம் வந்து அந்த நாயோட எஜமானருக்கும் நாயை அடித்தவருக்கும் இடையில கைகலப்பு வந்துடுது. அந்த கைகலப்புங்கிறதுல கத்தி கித்தியெல்லாம் வெளியில வருது. கொலை வரையிலும் கூட போகும் போல இருந்தது. அதை பார்த்த உடனே இந்த ஆச்சாரியாருக்கு ஒரு சிந்தனை வந்தது. ஒரு நாய் தன்னோட உடைமை அப்படின்னு கருதுற அந்த எஜமான் கொலை செஞ்சாவது அந்த நாயை காப்பாத்துறதுக்கு எத்தனிக்கிற போது, பகவானை சரணடைஞ்சு நீயே கதின்னு நம்மை அவரிடம் ஒப்படைச்சிட்டோம்னா அவரோட உடம்பு பொருளான நம்மளை காப்பாத்துறதுக்கு அந்த ஸ்ரீமன் நாராயணன் எந்த முயற்சியும் செய்ய மாட்டானா அப்படின்னு அவருக்கு சிந்தனை வந்தது. இந்த சிந்தனை வந்ததுதான் தாமதம். அடுத்த கணமே தனக்கு இந்த உலக பொருள்கள் மேல இருந்த பற்றையெல்லாம் விட்டுட்டு தனக்கு வேண்டியவங்கன்னு நினைச்சு யார் யார் மேலெல்லாம் ஈடுபாடு வச்சிருந்தாரோ எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு அந்த பக்தவத்சல பெருமாளே கதின்னு சொல்லி திருக்கண்ணமங்கை திவ்ய தேசத்திலேயே போய் இருக்க ஆரம்பிச்சிடுறார். இவர் தன்னை காப்பாத்திக்க வேண்டிய வேலைகளை மட்டும்தான் விட்டொழிச்சாரே தவிர அந்த திருக்கண்ணமங்கை பக்தவத்சல பெருமாளுக்கு செய்ய வேண்டிய கைங்கரங்களை எல்லாம் விடவே இல்லாமல் தொடர்ந்து செஞ்சு கொண்டே வந்தார். அதன் மூலமாகவே பரமபதம் அடைஞ்சார். அங்கே போய் பரமபதநாதனுக்கு கைங்கரியங்களை செஞ்சார். திருக்கண்ணமங்கை திவ்ய தேசத்துல தரை விளக்கி சுத்தம் செய்யற கைங்கரியத்தை செஞ்சுக்கிட்டு வந்த அவர் அந்த கைங்கரியத்துக்காகவே அதை செஞ்சாரே தவிர அந்த கைங்கரியத்தின் மூலமா வேற எந்த பலனையும் அவர் எதிர்பார்க்கல.
பகவத் கைங்கரியத்துல நாட்டம், தன்னலம் சார்ந்த செயல்கள்ல சோம்பல், இப்படித்தான் இருந்தார் Thirukkannamangai Andan. எம்பெருமான் மேல முழு நம்பிக்கை உள்ள யாரும் இப்படிதான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு, பாகவதர்களுக்கு லட்சணமே அதுதான். தனக்கு ஒரு நல்ல சிஷ்யனாக இருக்க முழு தகுதி உள்ள இந்த திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கு Nada Munigal துவயா மகா மந்திரத்தையும் அதனோட ஆழ்ந்த பொருளையும் கற்பிச்சார். தன்னோட ஆச்சாரியன் திருவாய்மொழி மூலமா துவய மகா மந்திரத்தோட அர்த்த விசேஷத்தை விளக்க தெரிஞ்சுக்கிட்ட Thirukkannamangai Andan அவதரிச்சது திருக்கண்ணமங்கையில ஆனி மாசம் சிரவண நட்சத்திரத்துல. அதே திருக்கண்ணமங்கையிலிருந்தே திருப்பரமபதம் ஏகினவர். Thirumalisai Annavappangar. திருமழிசையில வீரராகவர்ங்கிற இயற்பெயரோட நரசிம்மாச்சாரியாருக்கு ஆனி மாசம் அவிட்ட நட்சத்திரத்துல திருவவதாரம் பண்ணினவர் இந்த ஆச்சாரியார். முதலியாண்டானோட குலத்துல தோன்றினவர் இவர். இவர் வாழ்ந்தது மொத்தமே 51 வருஷங்கள் தான். ஆனால் அதற்குள்ள பலரையும் தன்னுடைய வாத திறமையால வெற்றி கண்டவர் இவர். இவர் தன்னோட 15 வயசுக்குள்ளேயே யஜுர்வேத சாகைகள் முழுவதுமே கத்துக்கிட்டார். 20 வயசுக்குள்ள சகல சாஸ்திரங்கள்லையும் பண்டிதராகி நிபுணராகிறார். தர்க்கம், மீமாம்ச, வியாகரணம், சாங்கியம், பதஞ்சலி யோகம், ஜியோதிஷம், சங்கீதம், நாட்டியம்னு எல்லாமே அத்துப்படி ஆயிடுது. ஸ்ரீ பக்தி சாரோதயம், வேதவல்லி சதகம், ஹேமலதாஷ்டகம், அபீஷ்ட தண்டகம், சுக சந்தேசம், கமலா கல்யாண நாடகம், மலையஜா பரிணய நாடிகா, நிருசிம்மாஷ்டகம், மாமுனிகள் ஸ்ரீவசன பூஷண வியாக்கியான அரும்பதம், திருச்சந்த விருத்த பிரதிபதம், இப்படிப்பட்ட நூல்கள் 40க்கும் மேற்பட்டவை எழுதியிருக்கார். நான் ஒரு 10 தான் சொல்லியிருக்கேன். பிள்ளை லோகாச்சாரியாரோட ஸ்ரீ வசனபூஷணத்துக்கு மாமுனிகள் வியாக்கியானம் எழுதினார். அந்த வியாக்கியானத்துக்கு இவர் அரும் பத உரை எழுதியிருக்கார். இவரோட பக்தி சாரோதயம்ங்கிற நூல் திருமழிசை ஆழ்வாரோட சரித்திரத்தை ரொம்ப அழகா படம் பிடிச்சு காட்டுற நூல். இவரோட திருத்தந்தையாரே இவருக்கு ஆச்சாரியராகவும் விளங்கியிருக்கார். தன்னோட அபார ஞானத்தினால ஸ்ரீ வைஷ்ணவத்துக்கு அரும்பெரும் பணிகளை செஞ்சிருக்கார் அண்ணா அப்பங்கார். இந்த வீடியோவில் ஆனி மாதம் திருவவதாரம் பண்ணின 7 ஸ்ரீ வைஷ்ணவ ஆழ்வார்கள் ஆச்சாரியார்களுடைய புனிதமான சரித்திர குறிப்புகளை எல்லாம் பார்த்துருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கோம். அடுத்து ஆடி மாசத்துல திருவவதாரம் பண்ணின ஆழ்வார் ஆச்சாரியார்களுடைய திவ்ய சரித்திரத்தினுடைய தகவல்களோட வர்றேன், காத்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Velga Bharatham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதனுடைய வளர்ச்சிக்கும் உதவி செய்யுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.